அனுதின பரலோக மன்னா, அக்டோபர் ஆறு. நீங்கள் இன்ன ஆவி உள்ளவர்கள் என்பதை அறியீர்கள் என்று அதட்டி, மனுஷகுமாரன் மனுஷனுடைய ஜீவனை அழிக்கிறதற்கு அல்ல, ரட்சிக்கிறதற்கே வந்தார் என்றார். லூக்கா ஒன்பதாவது அதிகாரம் வசனம் ஐம்பத்தஞ்சு தொடக்கம் ஐம்பத்தாறு. இரக்கத்தை விரும்பும் கிறிஸ்துவின் சீஷர்கள் மற்ற மனிதரை குறித்து தீர்ப்பு கூறுவதை விட்டு விலகி இருக்க வேண்டும். நாம் எவ்வளவாக தேவனிடம் இரக்கத்தையும் கிருபையையும் பெற விரும்புகிறோமோ அந்த அளவுக்கு மற்றவர்களிடமும் நாம் இரக்கத்தை காண்பிக்கவே தேவன் விருப்பமுள்ளவராயிருக்கிறார். மற்றவர்களிடம் குற்றம் கண்டுபிடித்து தீர்ப்பு கூறுகிறவர்கள் இருதயத்தில் பூரணமற்றவர்கள் ஆவார்கள். தேவ பிள்ளைகள் தங்களை இதற்கு காத்துக்கொள்வது அவசியமானது. அவருடைய பிள்ளைகளாயிருக்க இரக்கம், அன்பு, நன்மை செய்தல் போன்ற குணங்களையுடைய ஆவியே இன்றியமையாதது. இவை இல்லாதவர்கள் தேவனுடைய பிள்ளைகளாக தொடர்ந்து வாழ முடியாது. ரீபிரிண்ட் மூவாயிரத்தி முன்னூற்றி பதினாறு.
வணக்கம். இன்றைய நம்ம ஆழமான பார்வைக்கு வாங்க. நாம இன்னைக்கு வந்து அக்டோபர் ஆறாம் தேதியிட்ட டெய்லி ஹெவன்லி மன்னா பகுதியை கொஞ்சம் அலசி பார்க்க போறோம்.
ஆமா.
இதோட மைய கருத்து வந்து லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் வசனங்கள் ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தி ஆறுல இருக்கு. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம் அந்த சீஷர்கள் சம்பந்தப்பட்ட சம்பவம் தானே?
அதேதான். இயேசுவ ஒரு கிராமம் ஏத்துக்கலன்னு கோவப்பட்டு வானத்திலிருந்து அக்னிய வரவழைக்க கேட்டப்போ இயேசு சொன்னாரு, நீங்க என்ன ஆவி உள்ளவங்கன்னு உங்களுக்கு தெரியல, மனுஷகுமாரன் மனுஷரோட ஜீவனை அழிக்க வரல, இரட்சிக்கவே வந்தாருன்னு சொன்னாரு.
சரி.
அப்போ இந்த ஆழமான பார்வையோட நோக்கம் என்னன்னா, அந்த தீர்ப்பு சொல்ற மனப்பான்மையை விட்டுட்டு எப்படி இரக்கமா இருக்கலாங்கிறத பத்தி தான் நாம யோசிக்க போறோம். சரி, இதை இன்னும் கொஞ்சம் விரிவா பார்க்கலாமா?
நிச்சயமா. இதுல அடிப்படையான கேள்வி என்னன்னா, நாம மத்தவங்க கூட பழகும்போது என்ன மாதிரி ஒரு மனநிலையை வளர்த்துக்கணுங்கிறது தான்.
சரி.
இந்த மூலம் சொல்ற மாதிரி இது வந்து வெறும் அறிவு சம்பந்தப்பட்டது இல்ல. இது நம்ம இதயத்தோட ஆழமான ஒரு நிலை. நாம எப்படி நடந்துக்கிறோம் அப்படிங்கறதையும் காட்டுது.
அந்த வார்த்தைகள் எவ்வளவு வலிமையானது இல்லையா? இயேசுவோட நோக்கம் வந்து அழிக்கிறது இல்ல, ரட்சிக்கிறது.
ஆமா.
இது நேரடியா நாம மத்தவங்கள எப்படி பார்க்கணுங்கிறதோட பொருந்தது. இந்த மூலம் வந்து பாருங்க, மத்தவங்கள குறை சொல்லி தீர்ப்பு சொல்ற மனப்பான்மைக்கு எதிரா ரொம்ப கடுமையா எச்சரிக்குது.
ஆமா, அத தவறான இதய நிலைன்னே சொல்லுது.
கரெக்ட். இங்கதான் ஒரு சுவாரஸ்யமான முரண்பாடு வருது பாருங்க. நமக்காக நாம இரக்கத்தை எதிர்பார்க்கறோம், ஆனா மத்தவங்களோட தப்ப பார்த்ததும் எவ்வளவு வேகமா கண்டிச்சிடுறோம்.
இங்கதான் வந்து மூலம் நமக்கு ஒரு சவாலான கண்ணாடியை காட்டுதுன்னு சொல்லலாம். அது ஒரு விதியே சொல்லுது பாருங்க.
என்ன விதின்னு சொல்றீங்க?
நாம மத்தவங்க கிட்ட எந்த அளவுக்கு இரக்கம் காட்டுறோமோ அந்த அளவுக்கு மட்டும்தான் கடவுள்கிட்ட இருந்தும் இரக்கத்தை நாம எதிர்பார்க்க முடியும்னு சொல்லுது. இது சும்மா ஒரு பரிந்துரை மாதிரி இல்ல, ஒரு ஆன்மீக விதி மாதிரி.
ஓ, அப்படியா?
ஆமா. இது ஏன் இவ்வளவு முக்கியம்னா, கருணை, நன்மை, அன்பு இந்த மாதிரி குணங்களை தான் கடவுள் தன்னோட பிள்ளைங்க கிட்ட பார்க்க விரும்புறாரு.
சரி.
இந்த குணங்கள் இல்லாம நாம் அவரோட பிள்ளைங்களா நீடிக்க முடியாதுன்னு கூட மூலம் சொல்றது. கொஞ்சம் கவனிக்க வேண்டிய விஷயம்.
அப்போ அந்த மூணு குணங்கள் சொல்றீங்களே, கருணை, நன்மை, அன்பு, இதெல்லாம் சும்மா இருந்தா நல்லதுன்ற மாதிரி இல்ல.
இல்ல இல்ல.
இது வந்து ஆன்மீக இஸ்ராயலர்கள், அதாவது விசுவாசத்தின் மூலமா தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறவங்க கிட்ட தேவன் எதிர்பார்க்கிற அடிப்படை தேவைகள் மாதிரி தெரியுது.
நிச்சயமா அடிப்படை தேவைதான்.
அப்போ இது வெறுமனே மத்தவங்கள தீர்ப்பு சொல்லாம இருக்கிறது மட்டும் இல்ல, அதையும் தாண்டி இந்த நல்ல குணங்களை வந்து செயல்ல காட்டணும், வளர்த்துக்கணும்.
ஆமா, செயல்ல காட்டணும்.
ஆனா ஒரு கேள்வி வருது. நம்ம இயல்பான மனநிலை சில சமயம் சட்டண்டு விமர்சிக்கிறதா இருக்குமே. அப்போ இந்த இரக்கத்தை குறிப்பா கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலைகள்ல எப்படி ஒருத்தர் உண்மையா வளர்த்துக்க முடியும்? மூலம் இதுக்கு ஏதாவது வழி சொல்லுதா?
பாருங்க, மூலம் வந்து நேரடியா இப்படிதான் செய்யணும்னு படிப்படியா சொல்லல. ஆனா அது இயேசுவோட மனப்பான்மைய, அந்த முன்மாதிரியை ரொம்ப வலியுறுத்துது.
அதாவது அந்த ரட்சிக்கிற மனப்பான்மை.
அதேதான், அழிவுக்கு பதிலா ரட்சிப்பு. இத மையமா வைக்கிறது. இது வந்து என்ன சொல்றது, மத்தவங்களோட தப்ப பார்த்த உடனே கண்டிக்கிற நம்ம இயல்பான மனுஷ சுபாவத்தை நேரடியா சவால் பண்ணுது.
சரிதான்.
இந்த அறிவுரை என்ன பண்ணுதுன்னா, உங்க அன்றாட பேச்சுவார்த்தைகள்ல குறிப்பா கருத்து வேறுபாடு வரும்போது இல்ல தப்புகள் வெளிப்படும் போது அந்த குணங்களை, கருணை, நன்மை, அன்பு எப்படி நடைமுறையில காட்டலான்னு ஆழமா யோசிக்க வைக்குது. இது வெறும் தியரி இல்ல, செயல்ல வரணும்.
சரி, அப்போ இதெல்லாம் தொகுத்து பார்த்தா என்ன புரியுது? இந்த மூலத்தோட முக்கிய சாரம் ரொம்ப தெளிவா இருக்கு.
ம்
மத்தவங்கள அழிக்கிற இல்ல தீர்ப்பு சொல்ற மனப்பான்மைய விட்டுட்டு இயேசுவ போல ரட்சிக்கிற, இரக்கம் காட்டுற மனப்பான்மைய நம்ம வளர்த்துக்கணும். இதுதான் நமக்கான அழைப்பு. நாம விமர்சகரா இல்லாம மீட்பரா இருக்கணும் போல.
சரியா சொன்னீங்க. அப்போ இந்த ஆழமான பார்வையை நம்ம முடிக்கிற நேரத்துல உங்களுக்காக ஒரு சிந்தனையை தூண்டுற கேள்வி இருக்கு.
சொல்லுங்க.
மத்தவங்கள கண்டிக்கிறத தவிர்க்கிறது சரி, அது முதல் படி. ஆனா அடுத்த படி என்ன? மத்தவங்க கிட்ட நீங்க தப்ப பார்க்கும்போது இந்த மூலத்துல சொன்னாங்களே, கருணை, நன்மை, அன்பு, இதை எப்படி ஒருத்தர் செயல்ல காட்ட முடியும்?
ஆமா, வெறும் தீர்ப்பு சொல்லாம இருக்கிறது போதாதுங்கிற மாதிரி கேக்குறீங்க.
ம் அதேதான். அதையும் தாண்டி இந்த நல்ல குணங்களை எப்படி நடைமுறையில செயல்படுத்துறது? இது நீங்க தொடர்ந்து யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.